ராமேஸ்வரம் என்பது தீவா தீபகற்பமா? சொல்லுங்க பார்க்கலாம். தீவா தீபகற்பமா? இன்னைக்கு தீவா இருந்தது, ஆயிரத்தி நானூத்தி எண்பதுல தீபகற்பமா இருந்திருக்கு. அதுக்கு ரெக்கார்டு இருக்கு. ரிமோட் சென்சிங் ஸ்பேஷியல் இமேஜ் ரெக்கார்ட்ல ஆயிரத்தி நானூத்தி எண்பது வரை ராமேஸ்வரம் வந்து தீபகற்பமா இருந்தது. ராமேஸ்வரம் கோயில் கட்டின காலத்துல வண்டியில கொண்டு போய் அந்த கல்லை இறக்கியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தீவா மாறி இருக்கு. அடுத்து இடிந்த கரை. எல்லா சொல்லும் பொருளுக்குரியன. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பதினாறாயிரத்தி நானூத்தி ஒன்பது ஊர் இருக்கு. பதினாயிரத்தி நானூத்தி ஒன்பது ஊர்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் ஊர் வந்து அந்த இடப்பெயரால இருக்கு. இந்த இடத்துக்கு பேரு என்ன தெரியுங்களா? இடிந்த கரை. கரை இடிஞ்சு போயிருக்கு, இடிந்த கரைன்னு பேர் வச்சிருக்காங்க. பனையூர், பனை இருந்தா பனையூர், மாமரம் இருந்தா மாங்காடு, புளியம் மரம் இருந்தா புளியந்தோப்பு, உங்களுக்கு ஊர் மேட்டுல இருந்தா மேட்டூர், பள்ளமா இருந்தா பள்ளத்தூர், கிழக்குல இருந்தா கீழக்கரை, மேற்குல இருந்தா மேக்கரை. இது வந்து ஒரு அதாவது முதல் இலக்கிய முதல் நூலே வந்து ஒரு இலக்கண நூலா இருந்தப்ப அதுக்கு முந்தைய வரலாறு யோசிச்சு பாருங்க. அடுத்து இது பெருமணல் ஊர்ல மண்ணுக்கு கீழே புதைய வேண்டிய ஒரு அம்மிக்கல் எங்களால தூக்க முடியல. இது கோயம்புத்தூர் காளாம்பாளையத்துல இது வந்து நம்ம பிஹெச்டி காலேஜ் ஒரு மாணவி ரஞ்சனின்னு ஒரு மாணவி கண்டுபிடிச்சு கொடுத்தது. மூவாயிரம் பிசி பழமையான காளாம்பாளைய ஓவியத்துல நன்னன்ற எழுத்து இருக்கு. அதாவது மூவாயிரம் வருஷம் முன்னாடியே, மூவாயிரம்னா மூவாயிரம் பிளஸ் ரெண்டாயிரம், ஐயாயிரம் வருஷம் முன்னாடியே எழுத்து பொறிவித்த ஒரு இனமாக இருந்தப்ப இது எப்படி நம்ம பிராமின்னு சொல்லலாம்? இதே நம்ம தமிழையும் தான் சொல்லணும். ஏன்னா புத்தருக்கு தெரிஞ்ச மொழியாக தமிழ் இருந்தால் இந்த தமிழ் பிராமி என்ற சொல்லை வழக்கொழிந்து விட்டு நாம் வந்து தமிழ் என்ற சொல்லை கொண்டு போகக்கூடிய காலகட்டாயம் வந்திருக்கு. அடுத்து இதுதான் திரைமீலர். ஏன் வந்து இவங்களுக்கு திரைமீலர்னு பேர் இருந்தா, எனக்கே திரைமீலர். நான் ஒரு தடவை கடல்ல போய் திரும்பி வரலன்ட்டு நான் செத்து போயிட்டு நினைச்சு கர்மாதி வரைக்கும் போயிட்டாங்க, திரும்பி வந்தேன். அப்ப எனக்கு பேர் திரைமீலர். ஏன்னா திரையில் போய் மீண்டு வருபவன். இந்த திரைமீலர் பேர் தான் திரமீலான்ற பேர்ல கிரேக்கத்துல இருக்கு. திரமீலான்ற பேர்ல ஒரிசா கலிங்க கலிங்க மன்னன் கார்வேலனுடைய கல்வெட்டுல இருக்கு. தமிழர்களுக்கு ஒரு பேர் திரைமீலர். ஆழ்கடல்ல போவாங்க, அலைக்கடல் நடுவே பலகடம் செலுத்தி ஆழ்கடல்ல போய் திரும்பி வருவாங்க. அதனால்தான் திரைமீலர் பேரு. இது வந்து ஒரு பழைய நான் ஆஸ்திரேலியாவுக்கு போன காலத்துல எப்படி போயிருப்பாங்கன்ற ஒரு இமேஜின்ல நாங்க வரைஞ்ச படம். பனை மரங்களை அடுக்கிறாங்க, கடல் தண்ணியை நல்ல தண்ணியா மாத்தி கொண்டு போறாங்க. எப்படின்னா மூங்கில் கோலாயில தேத்தாங்கொற்றை, செம்மரத்துடைய விதை, முருங்கை மரத்துடைய விதை, அறநெல்லிக்காய் கொம்பு, இதெல்லாம் உடைச்சி போட்டு பன்னாடன்னு சொல்லக்கூடிய தென்னம்பாறையில வச்சு கட்டி இருபத்தி நாலு நிமிஷத்துல நல்ல தண்ணியா மாத்தி கொண்டு போயிருக்கு. இதை பத்தி நம்பிக்கை நம்ம கிட்ட இல்ல. தாரைடல் ஒருத்தர் எழுதுறார். தாரைடல் வந்து அர்ஜென்டினால இருந்து வர, இங்க பெருல இருந்து வராரு. அவர் எழுதுறாரு, இந்தியர்கள் சில முக்கியமான விஷயத்தை பயன்படுத்தினாங்க. இதை வச்சுதான் ஒவ்வொரு நாகப்பட்டினம் போய் குற்றாலம் போய் ஒவ்வொரு ஊரா போனப்பதான் தெரிஞ்சு.